நம்ம இந்தியா வணங்குறதை விட ஆயிரம் மடங்கு அதிகமா சரஸ்வதியை அமெரிக்கா வணங்கிக்கிட்டு இருக்கு, வணங்கியும் இருக்கு. அதனால தான் அது இன்னைக்கு அமெரிக்காவா இருக்கு. நீங்க எல்லாரும் அமெரிக்காவை போகத்தின் நாடுன்னு நினைக்கிறீங்க இல்லையா? நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அமெரிக்கால லட்சுமி சரஸ்வதியை பின்தொடர்ந்து தான் வந்திருக்கிறாங்க. அங்க முதல்ல ஞானம் இருக்கு, அதனால தான் செழிப்பு இருக்கு. ஆனா ஞானம் இல்லாமலே செழிப்பை அடைஞ்சிடலாம்னு இந்தியா யோசிக்குது. நம்ம முழுசா பைத்தியம் பிடிச்சவங்களா ஆயிட்டோம். நாம அமெரிக்காவுக்கு போனதே இல்லை. நமக்கு அமெரிக்காவை பத்தி தரம் குறைவான படங்களும் சரியில்லாத மீடியாவும் தான் சொல்லி கொடுத்துருக்கு. அதுங்க என்ன சொல்லுதுன்னா, அமெரிக்கான்னா அங்க தெருக்கள்ல செக்ஸ் நடக்குது, கட்டிடங்கள்ல இருந்து டாலர் மழை பொழியுதாம், அதாவது போகத்துக்குள்ள எல்லா விஷயங்களும் அங்க நடக்குதாம், அங்க இவ்வளவு பெரிய பெரிய பர்கர்கள் இருக்கு, அதை சந்தி சந்தியா இலவசமா தூக்கி போடுறாங்க, மக்கள் அதை பிடிச்சு பிடிச்சு சாப்பிடுறாங்களாம், அவ்வளவு பெரிய பர்கர்கள். அமெரிக்காவை நாம பிக் ஆப்பிளா மாத்திட்டோம் இல்லையா? அட, அது ஆப்பிள் பின்னால தான். அதுக்கு முன்னாடி அது உலகத்திலேயே மிகப்பெரிய யூனிவர்சிட்டி. உலகத்தில் அதிகமான புத்தகங்கள் எந்தெந்த நாடுகளில் விற்கப்படுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. எந்தெந்த நாடுகளில் அதிகமாக படிக்கப்படுது, பதிப்பிக்கப்படுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. உலகத்தில் டாப் ஹண்ட்ரட் யூனிவர்சிட்டிஸ் எந்த நாட்டில் அதிகமாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. இன்னோவேஷன் எங்கே அதிகமாக நடக்குது, பேட்டன்ஸ் எங்கே அதிகமாக போடப்படுது, இதையெல்லாம் படிங்க. சயின்ஸில் டெக்னாலஜியை கூட விட்டுடுங்க, சயின்ஸில் பிரேக் த்ரூகள் எங்கே அதிகமாக நடக்குது, இதையெல்லாம் படிங்க. சயின்ஸில் பியூர் பேசிக் சயின்சஸில் நோபல் பிரைஸ் எங்கே கிடைக்குது, இதையெல்லாம் படிங்க. ஏன்னா அவங்க கிட்ட அறிவுக்கான சரஸ்வதி இருக்கிறாங்க. அதனால தான் பணம்ங்கிற லட்சுமி அவங்க பின்னாடியே வர்றாங்க. எங்க அறிவுக்கான சரஸ்வதி இல்லையோ அங்க பணத்துக்கான லட்சுமி வரமாட்டாங்க. இது நம்ம இந்தியாவுக்கு புரியவே இல்லை.